அதாவது பிரதமர் மோடி அவர்களுக்கு பாவம் நேரம் ரொம்ப கெட்டு போயிருக்கு நினைக்கிறேன். ஏதாவது கோயில்களுக்கு போய் பரிகாரம் பண்ணலாம் அப்படியே அவர் பண்ணி பார்த்தார். தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு கலசத்தெல்லாம் தூக்கிட்டு வந்தார். ஆனால் பாருங்க, அப்படியே அவருக்கு நேரம் சரியில்லை. நாடு பூரா எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நான் நினச்ச எதை வேணாலும் மாறுவேன், நான் பெரிய விஸ்வகுருன்னு சொன்னார். ட்ரம்ப் வச்சு செஞ்சார். நீ அதுக்காக பயந்து இன்னைக்கு சீனா போய் அங்கே அதிபர் கூட கை கோர்த்து நிற்கிறார். இதெல்லாம் வெளிநாட்டு சமாச்சாரம். உள்நாட்டில் ஒரு சமாச்சாரம் நடந்திருக்கு. யாராவது மற்றவங்களாம் போட்டு கொடுத்து வேற விஷயம், கட்சியில இருக்கிற ஒரு முக்கிய அமைச்சரே மோடியை பத்தி போட்டு கொடுத்துருக்காரு மேடையில அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வேற யாரும் இல்லை, சொந்த கட்சியிலே, அதாவது பாஜகவுடைய அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் தான். அவர் என்ன கருத்தை சொல்லியிருக்காரு, ஏன் மோடிக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு நம்ம இதையும் அதையும் கனெக்ட் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு அதிமுக்கியமான கருத்தை ஒன்று நாட்டுக்கு சொல்லியிருக்காரு. அவர் சொல்றாரு, நீங்க வந்து ஒரு நல்ல அரசியல்வாதியா வரணும், சிறந்த தலைவரா வரணும்னா அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன். சிறந்த தலைவரா, என்னடா இந்த கட்சிக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத கருத்தெல்லாம் சொல்றாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவர் அடுத்த வரி சொன்ன தான் ஆஹா கரெக்டா இந்த கட்சிக்கு பொருந்துற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு தோணுது. அவர் என்ன சொல்றாரு, நீங்க சிறந்த தலைவர் ஆகணும்னா சிறந்த முறையில மக்களை ஏமாத்த தெரியணும், அப்பதான் நீங்க சிறந்த தலைவர் ஆவீங்க. இப்போ சாதா தலைவர் ஆகணும்னா சாதாரண முறையில மக்களை ஏமாற்ற தெரியணும், சிறந்த தலைவர் ஆகணும்னா சிறந்த முறையில மக்களை ஏமாத்த தெரியணும், அப்பதான் நீங்க சிறந்த தலைவர் ஆக முடியும் அப்படின்ற கருத்தை சொல்லியிருக்காரு. நல்லவங்க யாரும் அரசியல் செய்ய முடியாது. அப்போ இப்பதான் தெரியுது மோடி அவர்கள் எப்படி 3 முறை ஜெயிச்சு ஒரு சிறந்த தலைவராக இருக்காரு அப்படின்னு. ஆனா இது மேல் போக்கா பார்க்கும்போது நமக்கு வந்து ஏதோ கலாய்க்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து மற்ற பாஜக சேர்ந்தவங்கெல்லாம் பேசுறாங்க இல்லையா, விமானத்தை முன்னாடி புஷ்பரக விமானம் இருக்கு, அப்புறம் அனுமான் தான் முதல்ல நிலாவை தொட்டாரு, அந்த லிஸ்ட்ல இதை நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம். ஆனால் இதுக்கு பின்னாடி இவருக்கு என்னென்ன நேர்ந்ததோ அதையெல்லாம், அதாவது பாஜகவுடைய இந்த வரலாறு இருக்கு பார்த்தீங்களா, 15 வருஷம் வரலாறு, அதாவது மோடி அமித்ஷா இந்த ஜோடி நிதின் கட்காரி அவர்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்ற டீட்டெயில் எடுத்து பார்க்கும்போது மனுஷன் எவ்வளவு மனசு நொந்து இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாரு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்படி என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். யார் இந்த நிதின் கட்காரி அப்படின்னு கேட்ட உடனே ministry of road and highway, அதாவது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லுவோம். ஆனா இவர் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப பிரபலமாக, அதாவது இவர் RSS உடைய செல்ல பிள்ளை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இவர் RSSக்காக உழைச்சிருக்காரு. அதுலயும் குறிப்பா RSSக்காக நிதி திரட்டுறதுக்கு பார்த்தீங்களா, இதுல இவருடைய பங்குன்றது பெரிய பங்கு. அதாவது ஒரு ஒரு தூணாவே இருந்திருக்காரு. அதுக்கு நிதி திரட்டுற வேலையில ஒரு RSSக்கு ஒரு தூணாகவே இவர் வந்து இருந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, இவரை வந்து ஒரு பிரச்சார மேடைகள்ல வந்து குறிப்பா சொல்லணும்னா ஒரு ஸ்டார் பேச்சாளர், அந்த அளவுக்கு மகாராஷ்டிரா மாதிரியான தொகுதியில் வட மாநிலங்கள்ல இவருடைய பேச்சுன்றது ரொம்ப பிரபலமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பாஜகவுடைய யங்கஸ்ட் நேஷனல் பிரசிடென்டா அப்போ இருந்தாரு. இப்போ கொஞ்சம் வயசாயிருச்சு, அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இப்படி இருந்தவர் ஏன் இந்த மாதிரியான ஒரு வார்த்தை சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 2024 தேர்தல் வந்து பார்த்தீங்களா, அந்த 2024 தேர்தல் வர்றதுக்கு சரியா ஒரு வருஷம் முன்னாடி, அதாவது 2023 ஒரு பேச்சு அடிபட்டது. அது என்னன்னா, RSSும் சரி மற்றவங்களும் சரி என்ன கருத்து சொன்னாங்கன்னா, போதும் 2 வாட்டி மோடி அவர்கள் வந்து பிரதமராக இருந்துட்டாரு, மூணாவது வாட்டியும் அவர் பிரதமராக இருக்க வேண்டியதில்லை, அந்த இடத்துல வேற ஒரு நபர் வரலாம். குறிப்பா இப்ப வரைக்கும் அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. RSS உடைய ஒரு நபர் அந்த தலைமையில போய் உட்காரணும் அப்படின்ற பிரச்சனை இப்ப வரையும் போயிட்டு இருக்கு. குறிப்பா fadnavis அந்த இடத்துல உட்கார வைக்கிறதா பேசப்படுது. ஆனா ஒரே குறிக்கோள் மோடி அவர்களை அந்த இடத்த விட்டு இறக்கணும் அப்படின்றதுதான். இதே பிரச்சனை அப்ப 2023லயும் வருது. அப்ப அதுல ஃப்ரண்ட் லைன்ல யார் நின்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிதின் கட்காரி அவர்கள் தான் நின்னாங்க. ஸோ இவர் ரெண்டு விஷயத்துல இவர் வந்து எதிர்பார்த்தாங்க. ஒன்று, மகாராஷ்டிராவுடைய சிஎம்ஆ இவர் வருவாரு. ரெண்டாவது, இல்லைன்னா இந்த 2024 தேர்தலில் பாஜக வெற்றி பெற்ற நிதின் கட்காரி அவர்கள் தான் வந்து பிரதமராக வந்து பதவி ஏற்றுப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு முன்னிலையில இருந்த கட்சிக்காக உழைத்த தன்னுடைய அமைச்சரையே பாஜக, அதாவது இந்த மோடி அண்ட் அமித்ஷா டீம் எந்த அளவுக்கு பழி வாங்குச்சு அப்படின்றத நம்ம பார்த்தனாலே இவர் ஏன் இந்த மாதிரி கருத்தை சொல்றாரு அப்படின்றது நம்மளுக்கு புரிஞ்சிடும். அதாவது RSSல முக்கிய தலைவர்களா இருக்காங்க பாத்தீங்களா, இப்ப மோகன் பகவத், இந்த மாதிரி எல்லா தலைமைக்கிட்டுமே இவர் வந்து ஒரு நட்பு வட்டாரம், நெருங்கிய வட்டாரமா இவர் இருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால்தான் பிரதமர் வேட்பாளராகவே இவரை நிறுத்தலாம் அப்படின்னு பேசப்பட்டது. ஆனா இந்த ஸ்ட்ராட்டஜியை புரிஞ்சுக்கிட்ட அமித்ஷா அண்ட் மோடி ஜோடி என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவர் மேல ஒரு முறைகேடை வந்து சாட்டுறாங்க. இவர் வந்து இந்த மாதிரி ஒரு முறைகேடு பண்ணிட்டாரு. அவர் தொடர்ந்து இவங்க 3 வாட்டி ஆட்சி அமைக்கும் போதும் ஹைவே டிபார்ட்மெண்ட்டோடைய மினிஸ்டரா தான் இவங்களை வந்து போடுறாங்க. ஸோ அது இது 2024க்கு முன்னாடி இவங்க பேசுனாங்க பார்த்தீங்களா, பிரதமர் இது பண்ணோடனே தம்பி 2 பேரும் பிளானை போட்டாங்க, போடு கேஸை போடு. பாஜகவோட ஸ்டைலே அதுதான். ஒருத்தரை காலி பண்ணணும்னு நினைச்சிட்டாங்கன்னா உடனே அவங்க மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு போடுவாங்க, இல்லைன்னா லஞ்சம் வாங்கிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, இந்த கேஸ் இருக்கு அந்த கேஸ் இருக்கு, மிரட்டி சைலண்டா உட்கார வச்சிருவாங்க. இல்லைன்னா அவங்கள அந்த கட்சியை விட்டே தூக்கிடுவாங்க. இவங்க சொன்னதை கேட்கணும், இவங்க சொன்னதை கேட்கலன்னா அது வெளி கட்சியா இருந்தாலும் சரி அவங்க கட்சியா இருந்தாலும் சரி. இப்ப சமீபமா தன்கரை வர கூட அவசர அவசரமா அந்த ராஜினாமா பண்ணாங்க, அவங்களோட வீட்டுக்கு ராணுவ பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. இப்ப சமீபமா அவர் இருந்த அந்த வீட்டை கூட அவர் காலி பண்ணிட்டாரு, வேற இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. இந்த அளவுக்கு அவர் துரத்தி துரத்தி மோடி அவர்கள் வந்து தன்கரை வச்சு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இத்தனையும் சொந்த கட்சி தான், சொன்னதே சொல்லும் கிளிப்பிள்ளை தான் அவர். அதாவது அவருக்கே ஏன் இந்த நிலைமைனா, கொஞ்சம் கூட பிசுறு தட்டக்கூடாது. அவங்க என்ன சொல்றாங்களோ அச்சர வார்த்தை மாதிரி அதை நீங்க பேசணும். கொஞ்சம் கூட இப்படி அப்படின்னீங்கன்னா அது சொந்த கட்சியா இருந்தாலும் காலி பண்ணுவாங்க. இதுக்கு முதல்ல அதாவது தன்கருக்கு முன்னாடியே நிதின் கட்காரி இந்த பிரச்சனையை அவர் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அப்போ அதாவது நான் சொன்ன பார்த்தீங்களா, 2023 பிரதமர் வேட்பாளராக இவரை அறிவிக்க இருந்தாங்கன்னு. அப்போ இவங்க என்ன ஊழல் குற்றச்சாட்டு அவர் மேல சுமத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அரசு கணக்கு தணிக்கை துறை, இந்த துறையோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசு துறை வந்து சில ப்ராஜெக்ட்ல எடுத்து செய்யும் பார்த்தீங்களா, இந்த ப்ராஜெக்டை ஆடிட்டிங் பண்றது, அதுல என்ன சரியா போகுது வருது அப்படின்ற கணக்கை பார்க்கறதா இவங்க வேலை. ஸோ இந்த துறை வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நிதின் கட்காரி அவர்கள் வந்து அவங்க எடுத்து செஞ்ச இந்த ப்ராஜெக்ட்ல சில முறைகேடுகளை செஞ்சுட்டாங்க அப்படின்ற பழியை கரெக்டா இந்த தேர்தல் 2024 தேர்தல் வரும்போது இவர் மேல வச்சிடுறாங்க. சரி, இவங்க மாதிரி இந்த முறைகேடுன்னு சொன்னாங்களே, நீங்க என்ன பண்ணணும்? தன் சொந்த அமைச்சர் மேலேயே மோடி வந்து இப்படி ஒரு ஆக்ஷன் இருக்கிறாரு, ஊழல் எங்க இருந்தாலும் மோடி அவர்கள் தட்டி கேட்பாரு அப்படின்ற மாதிரி தானே இருக்கு நமக்கு பார்க்கும்போது. அப்போ ஆக்சுவலா அவங்க என்ன பண்ணிருக்கணும்னா, அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்திருக்கணும், முறைகேடு வந்து ஊர்ஜிதப்படுத்தி இருக்கணும், அவங்க மேல சிவியர் ஆக்ஷன் எடுத்திருக்கணும், அடுத்து தண்டனை அப்படிதானே போயிருக்கணும். ஏன் அந்த மாதிரியான அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படலை, இவரும் ஏன் அமைதியா இருந்திருக்காரு அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது பார்த்தீங்களா. அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீ அந்த வேட்பாளர் பதவி, அதாவது பிரதமர்ன்ற பதவிக்கு நீ ஆசலா படக்கூடாது தம்பி அப்படின்னு இது பண்றாங்க. இதே மாதிரிதான் மகாராஷ்டிராவுடைய சிஎம்மா அவருக்கு அமைய பெற இருந்தப்போ அந்த இதையும் வந்து இவங்க ரெண்டு பேர் யாரு, மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் உள்ள பூந்து ஆட்டையை கலைச்சு fadnavis அவர்களை முன்னிறுத்தி அவரை வந்து சிஎம் ஆக்கி அழகு பார்த்துட்டாங்க. ஸோ இந்த உண்மையை வந்து உத்தவ், அதாவது சிவசேனாவை ரெண்டா உடைச்ச பெருமை பாஜகவுக்கு இருக்கு. அப்படி ரெண்டா உடைஞ்சதுல உத்தவ் தாக்கரேயோட டீம் இருக்கு பாத்தீங்களா, இதுல ஒரு முக்கிய தலைவர் தான் சஞ்சய் ராவத். அவரே ஆமா மோடி அண்ட் அமித்ஷா ஜோடி இவரை வந்து ஓரம் கட்டினது உண்மைதான் அப்படின்ற அதிர்ச்சிகரமான தகவலை அவர் வெளியே வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம நிதின் கட்காரி அவர்களை தோக்கடிக்கிறதுக்காக அவர் எந்த தொகுதியில நின்னாரோ அந்த தொகுதிக்கு பணத்தை வாரி இறைச்சிருக்காங்க. எதுக்கு நிதின் கட்காரி ஜெயிக்கிறதுக்கான்னு கேட்டா அதான் இல்லை, அவர் தோக்கறதுக்கான வேலையை மோடியும் அமித்ஷா அவர்கள் ஜோடி வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்ற அதிர்ச்சியான செய்தியை சஞ்சய் ராவத் அவர்கள் வந்து வெளியிடுறாங்க. இது மட்டும் இல்லாம இவரே, அதாவது நிதின் கட்காரி அவர்களே வந்து சொல்றார், இந்த மாதிரி நான் வந்து மூணு முறை வெற்றி அடைஞ்சிருக்கேன், ஆனா என்னோட தொகுதியில எனக்கு ஃபேவரா வரக்கூடிய வாக்குகள் கிட்டத்தட்ட 1.5 லட்ச வாக்காளர்களுடைய நேம் லிஸ்டே காணும் சூறையாடப்பட்டிருக்கு. இப்பதான் ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி வாக்காளர் பட்டியல ஃபோர்ஜரி நடந்திருக்கு, நிறைய வாக்காளர்கள் காணாம போயிருக்காங்க, நிறைய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுறாங்க, முறைகேடா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. ஆனா அப்பவே வந்து நிதின் கட்காரி அவர்கள் வந்து நாக்பூர் தொகுதியில எனக்கு இந்த மாதிரி எனக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வாக்காளர்களை வந்து காணாம போனாங்க, எங்க போனாங்க, எப்படி போனாங்க, இதுக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்ற தகவலை அப்பவே வச்சிட்டார். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, நிதின் கட்காரியே அன்னைக்கு வந்து ஓப்பனா சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி மோடி அவர்களுடைய இந்த ஆட்சியில வாக்காளர்கள் காணாம போறதுன்றது புதுசு கிடையாது, ஏற்கனவே இது நடந்துட்டு இருக்கு. அவங்க அதை காங்கிரஸ் மாதிரியான எதிர்கட்சிகளுக்கு மட்டும் செய்யல, யாரை வரணும் யாரை வரக்கூடாதுன்ற முடிவு ஏற்கனவே இவங்க தீர்மானம் பண்ணி அவங்கள வரவிடாம பண்றதுக்கு அவங்க எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்குவாங்க, அது அவங்க சொந்த அமைச்சராக இருந்தாலும் சரி அப்படின்றது தான் இதுல இருந்து நம்மளுக்கு புரிய வருது. அதாவது நிதின் கட்காரி அவர்கள் வந்து ரொம்ப, அதாவது தலைமை அளவில் ரொம்ப ஃபேமஸா இருந்தாரு. அது அந்த இந்த பதவிக்கெல்லாம் பேசப்பட்டாரு சொன்ன பார்த்தீங்களா. ஸோ இவர் யாரு மீட் பண்றாரு, என்ன பேசுறாரு, எங்கெங்க என்னென்ன நடக்குது, இது இவரை பத்தின எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஸோ மோடி அவர்கள் பதவிக்கு வந்ததும் என்ன பண்றாங்கன்னா, நிதின் கட்காரி அவருடைய வீட்லேயே, அவரோட சொந்த வீட்லேயே ஒட்டு கேட்கிற கருவி இருக்கு பார்த்தீங்களா, அதை பொறுத்துறாங்க. ஒட்டு கேட்கிற கருவி வந்து மோடி அவர்களுடைய ஆட்சியில எதிர்கட்சி தலைவர்கள் தான் பண்ணாங்க. பெகாசஸ் மாதிரியான பெரிய பிரச்சனைலாம் வெடிச்சுது. எப்படி நீங்க எதிர்கட்சி தலைவர்கள் என்ன பேசுறாங்கன்றது நீங்க ஒட்டு கேட்பீங்க அப்படின்ற பிரச்சனை பெரிய பிரச்சனையாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா தெரியுது, அவங்க வந்து எதிர்கட்சி மட்டும் இல்ல, சொந்த கட்சியில இருக்கவங்களையும் ஒட்டு கேட்பாங்க. ஒட்டுமொத்தம் யாரும் என்னை மீறி நடந்துடக்கூடாது. ஸோ அப்படிதான் இது வந்து பிரச்சனை வெளியே வருது. நிதின் கட்காரி அவர்களும் இதை வந்து போலீஸு கேஸு அப்படின்னு போய் பெரிய பிரச்சனை ஆகலை. ஒன்றும் வேணாம், இப்போ ராமதாஸ் அவர்களுடைய பிரச்சனை கூட இப்போ வெளியே வந்து, என் பையன் நான் உட்கார்ற சீட்டு கடியில் இந்த மாதிரி வாய்ஸ் அந்த ஒட்டு கேட்குற கருவியை வச்சிருக்காருன்னு, அந்த மாதிரி தான் இந்த விஷயமும் வெளியே வந்தது. ஆனால் அப்போ RSS உடைய தலைவர் வந்து தலையீடு பண்றார், வேண்டாம் இது போலீஸு அப்படி இப்படின்னு நீங்க போக வேண்டாம், இந்த பிரச்சனை இதோட நம்ம பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்ற லெவலில் இவங்க பேசி முடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் பிற்பாடு இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஏஜென்சியோட உதவி மூலியமா தான் தன்னுடைய வீட்டில் யார் இந்த ஒட்டு கேட்கும் கருவியை வச்சாங்க அப்படின்ற உண்மையை அவர் வந்து கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சாலும் அதை பெரிய லெவலில் அவர் வந்து கொண்டு போக முடியல, பிரச்சனையாக முடியல. ஏன்னா இந்த பக்கம் RSSம் சொல்லுது, அந்த பக்கம் நம்ம கட்சியிலே ஒரு சொந்த கட்சியோட தலைவரே நம்ம இந்த மாதிரி நம்ம கட்சியை நம்ம அசிங்கப்படுத்துற மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு அவரும் அதை அப்படியே விட்டுறாரு. இதை பத்தின ஒரு டீட்டெயிலான கட்டுரை வந்து கேரவன்ல அன்னைக்கு வந்து ரொம்ப பெரிய சர்ச்சையாச்சு. என்ன நடந்தது, எப்ப நடந்தது, யார் வீட்டுல வச்சாங்க, இதுக்கப்புறம் யாரோட தலையீடுக்காக இது பெரிய கேஸ் ஆகாம போச்சு, இதுக்கப்புறம் எந்த பிரைவேட் ஏஜென்சிக்கெல்லாம் போனாங்க அப்படின்ற டீட்டெயில் கட்டுரை கேரவன் பத்திரிகையில அப்போ வந்து அது வந்து வெளியாச்சு. ஸோ அப்போ அது ஒரு மிகப்பெரிய பரபரப்பாகவும் பேசப்பட்டது. ஸோ இந்த விஷயத்தை அவர் வந்து எங்க பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகில பாரதிய மகானுபாவ பரிஷத், அதாவது நாக்பூர்ல இந்த இது நடத்தின அந்த மேடையில தான், அந்த ஃபங்க்ஷனோட மேடையில் தான் அவர் இந்த மாதிரியான கருத்தை சொல்றாரு. அதுல இன்னொரு கருத்தும் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்காதீங்க, அது இன்னும் குறுகிய பாதையில் தான் உங்களை கொண்டு போய் விடும். இப்போ வந்து ஒரு ரோடை கிராஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அந்த ரோடுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ரூல்ஸை உடைச்சிட்டு நான் வந்து குறுக்கு வழியில போவேன் அப்படின்னா நீங்க போகலாம், அந்த ரோட் ரெட் சிக்னல் இருக்க வரையும் நீங்க போகலாம்.
அதாவது அது நெக்ஸ்ட் எங்க கொண்டு போய் விடும், அந்த மாதிரி நீங்க குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்கிறது ஒரு குறுகிய பாதையில உங்களை கொண்டு போய் நிறுத்திடும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது மோடி அவர்களுக்கு அவர் ஒரு மறைமுக எச்சரிக்கை தான் கொடுக்குறாரு. எனக்கே தம்பி நீ இவ்வளவு சம்பவம் பண்ணிருக்கியே, உனக்கு ஒருத்தர் சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு, நேரம் நெருங்கிருச்சு, ஆட்சியே வந்து பிரச்சனையில போயிட்டு இருக்கு, நீங்க தயவு செய்து வரப்போற தேர்தல்லையாவது கொஞ்சம் நேர்மையா பண்ணுங்க, எனக்கோ இல்லை எதிர்கட்சிக்கோ நீங்க பண்ணீங்க பாத்தீங்களா இந்த மாதிரி அநியாயம், அந்த மாதிரி குறுக்கு வழியில போகாதீங்க, தேர்தலை திருடுறது, அதுக்கப்புறம் வாக்காளரை வந்து ஃபோர்ஜரியா கூட்டுறது குறைக்கிறது, கடைசி நிமிஷத்துல வாக்கு அதிகப்படியா வந்து குவியறது, இந்த மாதிரி ஃபோர்ஜரிலாம் பண்ணீங்கன்னா கூடிய சீக்கிரம் இந்த ஆட்சி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகாது, அப்படியே முடிச்சிட வேண்டியதுதான் அப்படின்ற ஆதங்கத்துல ஸோ மோடி அவர்களுக்கு ஒரு மறைமுகமான ஒரு கருத்தை தான் வந்து இவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இருந்தாலும் மக்களுக்கு வந்து அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. மக்கள் வந்து இங்க பாருங்க, இவங்க ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க, அவங்க எல்லாம் ஏமாத்த போவாங்க, நீங்க என்ன பண்ணுங்க, நேர்மையை வந்து தேர்ந்தெடுங்க, அகிம்சையை வந்து தேர்ந்தெடுங்க, அற வழியில போங்க, ஒழுக்கமா இருங்க அப்படின்னு மக்களுக்கு வந்து அவர் அறிவுரை சொல்றாரு. அதாவது நாங்க இதை எப்படி எடுத்துக்கணும்னா, மோடி அவர்கள் எங்களை ஏமாத்துற வரையும் ஏமாத்துவாரு, நாங்க வந்து அதை ஏமாந்துட்டே இருக்கணும், ஆனா நாங்க வந்து அற வழியிலே போயிட்டு இருக்கணும், அகிம்சையை மட்டும் தேர்ந்தெடுக்கணும். அவர் மத கலவரம் பண்ணுவாரு, நாங்க அகிம்சையை தேர்ந்தெடுக்கணும். அவர் ஃபோர்ஜரி பண்ணுவாரு, நாங்க நேர்மையை தேர்ந்தெடுக்கணும். ஸோ அவர் ஒன்று பண்ணுவாரு, நாங்க ஒன்று பண்ணணும். கடைசி வரையும் மக்கள்கிட்டயே திருப்புங்க நல்லதெல்லாம், பண்ற ஃபோர்ஜரிலாம் அந்த பக்கம். ஏன்னா அவருக்கும் வேற ஆப்ஷன் இல்லை, மாற்று கருத்து சொல்ல முடியாது. இங்க மோடி அமித்ஷா ஜோடிக்கு எதிராக யாராவது எந்த கருத்து சொன்னாலும் அவங்க சொந்த அமைச்சராகவே இருந்தாலும் அவங்களுக்கு இதுதான் கதி. அதுக்கு முதல் உதாரணம் இவரு, ரெண்டாவது உதாரணம் தன்கர் அவர்கள். ஸோ இவ்வளோ ஒரு ஆபத்தான கட்சி தான் பாஜக கட்சி. சொந்த அமைச்சருக்கே இந்த கதியில அப்ப நம்மளாம் எந்த நிலைமை, மக்கள்லாம் அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பார்வையில அவங்க மக்களை பார்ப்பாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அச்சத்தை நம்மளுக்கு ஏற்படுத்துது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இன்னும் என்னென்ன உண்மைகள் பாஜகவுடைய தரப்புல இருந்து அவங்களோட அமைச்சர் தரப்புல இருந்து இன்னும் என்னென்ன உண்மைலாம் வெளியே வரப்போகுது அப்படின்னு.